அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Raihana Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி இந்த வீடியோட பார்ட் 1 வந்து போட்டுட்டேன். இது பார்ட் 2 தான். அதாவது நான் நாகூருக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோ தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட மாமியோட பொண்ணுக்கு புள்ள பிறந்திருக்கு, அதை பார்க்கறதுக்காக தான் நாகூருக்கு போயிருந்தேன்ட்டு போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அந்த பிறந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்க போகும்போது தான் நம்ம ரைஹானாவுக்கு பர்த்டே வருதே, அவளுக்கும் எடுத்துடலாம் அங்கேயே அப்படின்னு சொல்லி பார்த்து அவளுக்கும் ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்துட்டேன். நம்ம ரைஹானாவோட பர்த்டேக்காக ஆன்லைனில் ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு 4-3 மந்த்துக்கு முன்னாடியே நிறைய ட்ரெஸ் எல்லாம் தேடி பார்த்து கார்ட்லேயும் போட்டு வச்சுருந்தேன். ஏனோ தெரில, அப்படியே மறந்தே போயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 4-3 டேஸ்க்கு முன்னாடி தான் ஞாபகம் வருது, ரைஹானாவுக்கு பர்த்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால குழந்தைக்கு, அதாவது பிறந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம் பார்த்தீங்களா, அப்போவே சடனாக ஞாபகம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நாகூர் அந்திரி கடைக்கும் போயிருந்தோம். அங்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நாகூரில் ஒரு தெரு ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ நாய் நிற்கிதுன்னு. அதுவும் வந்து ஒன்னோட ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு வேற நின்றுச்சு. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பக்குன்னு ஆயிடுச்சு. இதை தாண்டி எப்படா போகிறது, ஏன்னா இதை தாண்டி தான் நாங்கள் போயாகணும், வேணாம் வண்டியை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டோம். இந்த நாயெல்லாம் போகும்னு சொல்லிட்டு ஒரு 10-15 நிமிஷமாக வெயிட் பண்ணி பார்க்குறோம், போகவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் தான் திரும்ப வந்து ரிட்டர்ன் வந்துட்டு வேற வழியாக
காரைக்காலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ரீசெண்ட் டேஸாக யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். இந்த தெருநாயெல்லாம் பிடிக்கணுங்கிற மாதிரியும் வீடியோஸும் பார்த்தேன், தெருநாயெல்லாம் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் வீடியோஸ் பார்த்தேன். எது எப்படியோ ஆபத்து வந்து நமக்கு தான், நம்ம தான் சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும். அதே மாதிரி குழந்தைங்களையும் தனியாக அனுப்பாதீங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூட்டம் கூட்டமாக நாய் நின்றுச்சுன்ட்டு. அதில் ஒரு நாய் எங்களை கடிச்சிருந்தா கூட அடுத்த நிமிஷம் நாங்கள் ஜிஹெச்சில் தான் போய் நிற்கணும். வேலை டக்குன்னு திரும்பி சேஃபாக நல்லபடியாக ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. அடுத்து காரைக்காலில் ஆப்பிள் ஷாப்புக்கு போயிருந்தோம். அங்கே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.